Welcome back to C S K real estate. மக்களே, நம்ம எங்கே இருக்கிறோன்னா மாதாவரத்துலேருந்து ஒரு அஞ்சரை கிலோமீட்டரில் ஒரு அழகான ஒரு ஆன் ரோடு ப்ராப்பர்ட்டி பார்க்க வந்திருக்கேங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா கிராண்ட் லைன்னு சொல்லுவாங்க இந்த ஏரியா பேர். இது வந்து ரெட்ஹில்ஸ்லேருந்து டைரக்ட் பஸ் வசதி இருக்குது. மாதாவரத்துக்கும் ரெட்ஹில்ஸுக்கும் சென்டரில் அமைஞ்சிருக்குதாங்க இந்த ஏரியா. இது ஒரு on road commercial property. கடையும் வீடும் சேர்ந்து கட்டுற மாதிரி ஒரு அழகான ப்ராப்பர்ட்டி. மொத்தம் வந்து ஆயிரத்தி எட்நூற்றி எழுபத்தஞ்சு சதுரடிங்க விற்பனைக்கு இருக்குது. சிஎம்டிஏ வித் ரெரா அப்ரூவ்டோட அந்த ப்ராப்பர்ட்டி விற்பனைக்கு எடுத்துகிட்டு வந்திருக்கோம். ஆன் ரோட்டில் அமைஞ்சிருக்குதுங்க. இதுதாங்க ப்ராப்பர்ட்டி. ப்ராப்பர்ட்டி இருக்க லொக்கேஷன் இதுதான். பேக்ரவுண்டில் வந்து ஃபுல்லாகவே வீடுகள் நிறைஞ்ச பகுதி. பேக்ரவுண்டில் பாருங்கள், இது ஃபுல்லாகவே வீடுகள் நிறைஞ்ச பகுதி. ஒரு சிஎம்டிஏ ரெரா அப்ரூவ்டு கொண்ட ஒரு அழகான கேட்டட் கம்யூனிட்டி. இந்த ப்ராப்பர்ட்டியை பொறுத்த வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா மாதாவரத்துலேருந்து அஞ்சரை கிலோமீட்டர் நம்ம டச் பண்ணிடலாம் இந்த இடத்துக்கு. ரெட்ஹில்ஸ்லேருந்து ஒரு ரெண்டு கிலோமீட்டரில் டச் பண்ணிடலாம். மொத்தம் ஆயிரத்தி எட்நூற்றி எழுபத்தஞ்சு சதுரடி விற்பனைக்கு இருக்குது. கடையும் வீடும் சேர்ந்து கட்டலாம். ஒரு அழகான ப்ராப்பர்ட்டி. நல்லா லோ பட்ஜெட்டில் ப்ராப்பர்ட்டி பார்த்துட்டு இருக்கவங்களுக்கு இந்த ப்ராப்பர்ட்டி கண்டிப்பாக பிடிக்கும். மெயினாக சொல்லப்போனால் லோ பட்ஜெட் ப்ரா கமர்ஷியல் ப்ராப்பர்ட்டி பார்க்குறவங்களுக்கு இந்த ஏரியா கண்டிப்பாக பிடிக்குங்க. சரௌண்டிங் ஃபுல்லாகவே வீடுகள் வந்துட்டு இருக்குது. நம்ம பேசிகிட்டு இருக்கும்போதே பாருங்கள் எவ்வளோ வண்டிகள் போயிட்டு வந்துட்டு இருக்குது. டைரெக்டாக வந்து இது வழியாக தான் நம்மளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ரெட்ஹில்ஸ் வந்து நேரடியாக பஸ் வசதி இருக்குது, சேரட்டா வசதி இருக்குதுங்க. ப்ராப்பர்ட்டியை பொறுத்த வரைக்கும் இதுதான் டைரெக்டாக ப்ராப்பர்ட்டிங்க. மொத்தம் வந்து நாலாயிரத்தி இரநூறுவா சதுரடி விலை. மொத்த விலை டோட்டலாக வந்து பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி எட்நூற்றி எழுபத்தஞ்சு சதுரடி எண்பத்தி ஏழு லட்ச ரூபா வருதுங்க. சாரி, எழுபத்தி ஏழு லட்ச ரூபா வருது. எழுபத்தி ஏழு லட்சத்தி எழுபத்தஞ்சாயிரம் டோட்டல் ரேட் வந்து எழுபத்தி ஏழு லட்சத்தி எழுபத்தஞ்சாயிரம் ரூபா வருதுங்க. இந்த ப்ராப்பர்ட்டி விஷயமா ஏதேனும் உங்களுக்கு இன்ட்ரெஸ்ட் இருந்தால் திரையில நம்பருக்கு கால் பண்ணுங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க, ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நீங்களும் ஒரு ஆன் ரோட்டில் ஒரு அழகான ப்ராப்பர்ட்டி வாங்கலாம். நன்றி. நான் உங்கள் ஜாகிர்.